கும்பராசி நண்பர்கள் அனைவருக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு 2026ஆம் ஆண்டு நல்வாழ்த்துகள். இவங்களுக்கு இந்த ஆண்டுக்குரிய பலன்களை எல்லா ராசிகளுக்கும் சொன்னது போல 2026ஆம் ஆண்டுக்குரிய எண் கணித அடிப்படையில் அதனுடைய கூட்டுத்தொகையாக வரக்கூடிய ஒன்றாம் எண்ணாக வரக்கூடிய வீட்டை அடிப்படையாக வைத்து முதல் பலனையும், அடுத்ததாக ஜனவரி மாதம் 1ஆம் தேதி 2026 இதனுடைய கூட்டுத்தொகையாக வரக்கூடிய எண்ணின் அடிப்படையில் மூன்றாம் எண்ணாக வரக்கூடிய குருவினுடைய அந்த இரண்டு வீடுகளையும் வைத்து முதல் பலனாக நம்ம சொல்லலாம். முதலில் இவங்களுக்கு கும்பத்திற்கு ஒன்றாம் எண்ணுக்குடைய வீடு சிம்ம வீடாக வருகிறது. இது பூர்வ புண்ணிய அடிப்படையில், கடந்த கால பாவ புண்ணிய அடிப்படையில் அப்படின்னு எடுத்துக்கலாம். இந்த ஆண்டு நடக்கக்கூடிய பலன்கள் எல்லாமே கடந்த காலத்தினுடைய தொடர்பாகத்தான் நடக்கக்கூடிய நிலை. ஸோ நீண்ட நாட்களாக நம்ம செய்த பூர்வ புண்ணிய ஒரு பலனின் அடிப்படையில் இந்த ஆண்டு எல்லோருக்குமே அவங்கவுங்களுக்கு நடக்கக்கூடிய எல்லா விஷயங்களும் பழைய கர்ம தொடர்பினால் நடக்கிறது அப்படிங்கிறத கூட நம்ம எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் இது காலச்சக்கரத்தின் பஞ்சமஸ்தானம். பூர்வ புண்ணிய அடிப்படையில் நம்ம இவ்வளவு நாள் செய்த பூர்வ புண்ணியத்திற்கு இந்த ஆண்டே எல்லோருக்குமே இந்த கலியுகத்தில் அதனுடைய பலன் தெரியக்கூடிய காலகட்டம் அப்படின்னு கூட எடுத்துக்கலாம். ஸோ ஜோதிடம் எவ்வளவு எளிது அப்படின்னு நீங்களும் புரியக்கூடிய நிலையாக இது இருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இது கும்பராசியை பொறுத்த வரைக்கும் உங்களுடைய ஏழாம் வீடு வாழ்க்கை துணையை குறிக்கக்கூடிய சிம்மம். இது கொஞ்சம் டாமினேட் பண்ணக்கூடிய நிலையாக இந்த ஆண்டு இருக்கிறது. ஸோ உங்கள் வாழ்க்கை துணையை நீங்கள் இதுக்கு மேலே சப்ரஸ் பண்ண முடியாது. நீண்ட நாட்களாக அவங்களுக்கு ஏதாவது சில வருத்தங்கள் எல்லாமே இருந்ததுன்னா இந்த வருடம் கும்பத்தினுடைய வாழ்க்கை துணை கொஞ்சம் ஒரு அக்ரஸிவாக தன்னுடைய ஐடென்டிட்டிக்காக போராடலாம், இப்படி கூட நம்ம எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து சூரியனுடைய ஒரு நிலைக்கு. அடுத்தது குருவினுடைய நிலையாக பார்க்கும் பொழுது உங்களுடைய கும்பத்திற்கு second house and 11th house கூடியவராக குரு வருகிறார். செகண்ட் ஹவுஸ் அண்ட் 11th ஹவுஸை குறிக்கக்கூடிய குருவாக கும்பத்திற்கு இந்த குருவினுடைய நிலை இருப்பதனால் இந்த ஆண்டு உங்களுக்கு இன்வேரியபிளி தனஸ்தானம் ரொம்ப நல்ல வளர்ச்சி அடையும், பெரிய லாபம் கையில் இருக்கும். ஸோ 11ஆம் வீடு அபிலாஷைகளை நினைத்தது போல ஜெயிக்கக்கூடிய நிலை, மூத்த சகோதரரை குறிக்கக்கூடிய நிலைன்னு சொல்லலாம். அதே போல பெரிய பொருளாதார லாபம், கெயின்ஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய நம்ம செலவுகளை எல்லாம் போக மீதம் கையில் இருக்கக்கூடிய ஒரு பெரிய பணம் அப்படின்னு சொல்லலாம். இந்த அளவிற்கு உங்களுக்கு பெரிய பொருளாதார நிலை கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதுக்கப்புறம் இந்த குருவினுடைய தொடர்பாக இந்த ஆண்டுக்குடைய எண்ணே கனெக்ட் ஆகக்கூடிய நிலையில் கோச்சார குருவிற்கு அதிகமான ஒரு கவனத்தை கொடுத்து நம்ம அந்த பலனை நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அந்த வகையில் உங்களுக்கு முதல் பகுதியாகிய 2026 ஜனவரியிலிருந்து ஒரு மே மாதம் வரை அப்படின்னு எடுத்துக்கொள்ளலாம். ஏனென்றால் ஜூன் மாதம் மாறக்கூடிய குருவினுடைய பலன் மே மாதத்திலிருந்தே அந்த மாற்றத்திற்குடைய பலன்களை கொடுக்க தொடங்கலாம். ஸோ அதுவரை பார்த்தீங்கன்னா ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே இந்த 5 மாதங்கள் கும்பத்திற்கு பஞ்சமஸ்தானத்தில் அமர்ந்திருக்கக்கூடிய அற்புதமான குருவாக இருந்து உங்கள் ராசியை பார்க்கிறார். உங்களுடைய பிரமாதமான லாபஸ்தானத்தையும் தொடர்ந்து பார்க்கிறார். அதிர்ஷ்டஸ்தானம், பாக்யஸ்தானம், அந்த துலாம் ராசியையும் பார்த்து கொண்டிருக்கிறார். முதல் பகுதியில் மே மாதத்திற்கு பிறகுதான் உங்களுக்கு நிறைய ஒரு கவனமான பலன்களை நீங்கள் அதிகம் கவனித்து புரிந்து கொண்டு அதற்கு தகுந்தாற் போல முடிவெடுத்து எல்லாமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணிக்கணும். ஏனென்றால் சுபகிரகம் குரு கிரகம் உங்களுடைய குடும்பஸ்தானத்திற்கும் தனஸ்தானத்திற்கும் உடைய குரு கிரகம் அவர் ஆறில் மறைந்து ஒரு மறைவு ஸ்தானத்தில் அமரக்கூடிய குருவாக இருப்பது கண்டிப்பாக சற்று குடும்ப வாழ்க்கையிலும் அதிக அக்கறை தேவை, பொறுமை, நிதானம், வாக்குவாதம் இல்லாமல் இருப்பது அப்படிங்கிற ஒரு நிலை. கையில் இருக்கக்கூடிய பணத்தை நீங்கள் ஏதாவது ஒரு விதத்தில் லூஸ் பண்ணி விடாமல் இருக்க வேண்டும். பணம் வந்து கொண்டே இருக்கும் அப்படிங்கிறது ஒரு பாயிண்ட். ஆனால் அந்த தனஸ்தானத்திற்குடைய இரண்டாம் அதிபதி தனக்காரக்கா லாபாதிபதி ஆறில் போய் மறைவது, நீங்கள் எங்கேயாவது கொண்டு போய் பணத்தை ஏதாவது ஒரு பெரிய இன்வெஸ்ட்மெண்ட்ஸ் அப்படின்னு நினைத்து லாக் பண்ணி விடாமல் இருப்பது ரொம்ப முக்கியமான பலனாக கும்பத்திற்கு ஒரு ஒரு இண்டிகேஷன்ஸ் காட்டுவது போல நான் உணர்கிறேன். இந்த குரு கிரகம் ஆறில் மறைந்தாலும் அவர் பார்க்கக்கூடிய வீடு மே மாதத்திற்கு பிறகு குருவினால் பார்க்கக்கூடிய விருச்சிக ராசி உங்களுக்கு தொழில் ஸ்தானம். ஸோ அதிக நண்பர்களுக்கு ரிஸ்கான விஷயமாக நான் பார்ப்பது என்ன அப்படின்னா, சுய தொழிலுக்கான ஆசை திடீரென்று ஏற்படலாம். கண்டிப்பாக நீங்கள் செய்து கொள்ளலாம். ப்ரொவைடட் உங்களுடைய சுய ஜாதகம் நீங்கள் பார்த்து கொண்டு நீங்கள் எந்த அளவிற்கு பிஸ்னஸில் பணத்தை முதலீடு செய்யலாம், எவ்வளவு நீங்கள் பணத்தை பிஸ்னஸ்க்காக நீங்கள் அலாட் பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே கொஞ்சம் எச்சரிக்கையாக இருப்பது ஒரு நல்ல பலன். ஏனென்றால் குருவினுடைய பிளேஸ்மெண்ட்டும் ஆறில் இருப்பது, அது ஆல்ரெடி கடன் ஸ்தானம் என்று சொல்லக்கூடிய ஸ்தானமாக வருகிறது. அந்த 10ஆம் வீட்டையும் பார்ப்பது, உங்களுடைய 2ஆம் வீட்டையும் பார்ப்பது, உங்களுடைய 12ஆம் வீட்டையும் பார்க்கக்கூடிய குருவாக, 12ஆம் வீட்டையும் பார்க்கக்கூடிய குருவாக இருப்பது கண்டிப்பாக ஓரளவிற்கு பொருளாதாரத்தில் எல்லா விஷயங்களிலும் நீங்கள் ரொம்ப ஸ்ட்ரிக்டாக என்னெல்லாம் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத எழுதி வைத்து கொண்டு படிப்படியாக அதை சரியான முறையில் நீங்கள் அதை செயல்படுத்த வேண்டும். அடுத்ததாக குடும்ப வாழ்க்கையில் ஏதாவது தொல்லை வராமல் நீங்கள் பார்த்து கொண்டே ஆக வேண்டும். குடும்பஸ்தானாதிபதியான குரு ஆறில் மறைந்து 12ஐ பார்ப்பது கண்டிப்பாக ஒரு பெரிய பிரிவினை பிரச்சனைகளை கொடுக்க ஒரு சிலருக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஸோ இதிலும் நீங்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். சுயதொழில் பண்ணவில்லை, நீங்கள் ஜாப்லேயே இருக்கிற நண்பர்களாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஜாப்ல ஒரு பெரிய மாற்றம், திடீர் வெளியூர் வெளிநாடு பிரயாணங்கள் போன்ற நிலையினால் உத்தியோகத்திற்கு ஒரு ஏற்றமான நிலை அப்படின்னே சொல்லலாம். உத்தியோகத்திற்கு சாதகமான எல்லா விஷயங்களுமே ரொம்ப பாசிட்டிவாக இருப்பது உங்களுக்கு ரொம்ப நல்ல பலன்களாக இருக்கிறது.
யாருக்கெல்லாம் வேலையை விட்டுட்டு சுயமாக தொடங்க வேண்டும் அப்படின்னு திடீர் இன்ட்ரெஸ்ட் இந்த காலகட்டத்தில் வரக்கூடிய கும்பராசி நண்பர்கள் மட்டும் கொஞ்சம் நீங்கள் எச்சரிக்கையாக இருப்பது, ஒரு நல்ல ஒரு ஸ்பெஷலிஸ்ட், ஒரு அந்த மாதிரியான துறையில் இருக்கக்கூடிய வல்லுநர்களுடைய ஒரு கருத்துக்களை கேட்டுக்கொண்டு நீங்கள் படிப்படியாக விஷயங்களை அமல்படுத்துவது, இதெல்லாம் நல்ல பலன்கள். ஆனால் குரு கிரகம் பிரமாதமான தொழில் வளர்ச்சியை ஸ்டார்ட் பண்ணக்கூடிய நல்ல காலகட்டமாக கண்டிப்பாக இருப்பார். ஆல்ரெடி தொழிலில் இருக்கிறவங்களுக்கு மேலும் சில கடன்கள் வாங்கி புதிதாக வெளிநாட்டு தொடர்பிற்காக அடுத்த கட்ட ஒரு தொழில் வளர்ச்சி கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கும். இதனால் வரை வெளிநாட்டு தொடர்பு இல்லாத தொழிலாக இருந்தால் இந்த ஆண்டு இந்த மே மாதத்திற்கு பிறகு உங்களோட பிஸ்னஸ் வந்து வெளிநாட்டு தொடர்பு வரைக்கும் எக்ஸ்பேண்ட் ஆகக்கூடிய நல்ல பலனாகவும் அது இருக்கும். கண்டிப்பாக நல்ல ஒரு வருமானமும் தொடர்ந்து இருக்கும். தொழிலாக இருந்தாலும் சரி, உங்களுடைய ஜாபாக இருந்தாலும் வருமானம் தேவைக்கேற்றபடி இருக்கும். ஏன்னா தனஸ்தானத்தில் உள்ள குரு கிரகம், தனஸ்தானத்திற்குடைய குரு கிரகம் தன்னுடைய வீட்டை பார்க்கிறார். அங்கு இவ்வளோ நாட்களாக இருந்த அந்த தடங்கல்கள் எல்லாமே நீங்கி நல்ல ஒரு வருமானம், லாபம் அப்படிங்கிற அளவிற்கு வரும். அதை முதல்ல நம்ம சொல்லிட்டோம். ஆனால் புதிதாக தொழில் தொடங்குறவங்களுக்கு மட்டும் ஒரு சின்ன கவனமான பலன். என்னோட ஓன் கருத்தாக நான் எப்போவுமே ஒரு முதல்ல வார்னிங்கான பலன்களை முதலில் சொல்லிவிடுவேன். ஏன்னா எல்லாருமே ஆர்வ கோளாறு அப்படிங்கிற நிலை நிறைய மனிதர்களுக்கு இந்த கிரகங்களின் மூலமாக அது டக்குன்னு நடந்துரும். முடிந்தவரை நம்ம கவனமாக இருப்பது ஒரு நல்ல நிலை. ஸோ இதை யாரும் நீங்கள் தவறாக நினைக்க வேண்டாம். மேலும் சனியுடைய நிலையை பார்க்கும் பொழுது சுயசார சனியாக உங்களுடைய இரண்டாம் வீட்டில் இருந்து உங்களுடைய ராசிநாதன் சனிதான் அவர், உங்களுக்கு விரையாதிபதியும் அவர்தான். அவர் செகண்ட் ஹவுஸ்ல இருக்கிறதுமே சற்று தொல்லையான நிலை. மேலும் குரு பார்ப்பது இன்னும் அடிஷ்னலான தொல்லை அப்படின்னு எனக்கு தோன்றுகிறது. கும்பத்துக்கு என்ன பிரச்சனை அப்படின்னா, தனமும் லாபமும் கண்டிப்பாக இந்த வருடம் முழுவதும் இருக்கும் அப்படின்னு சொன்னாலும் எந்த ஜோதிடர்களும் டிஸ்டிங்டாக சொல்லவில்லை. வரக்கூடிய பணம் எல்லாமே இந்த ஆண்டு ஒரு விரயத்தில் போய் லாக் ஆகக்கூடிய நிலை கண்டிப்பாக இருக்கிறது. ரொம்ப நீங்க எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகு கிரகம் ஒரு போதையான மனநிலையை கொடுப்பார். புத்திஸ்தானத்தையும் அவர் ஒரு மாதிரியான ஒரு கன்ஃபியூஷன்லேயே வைத்திருப்பார். கண்டிப்பாக ஆறில் மறையக்கூடிய தனகாரகன் வரக்கூடிய பணத்தை எல்லாம் பேராசைப்பட்டு நீங்க பெரிய அளவிற்கு லாக் பண்ணக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. கொஞ்சம் கவனம் தேவை அப்படிங்கிறது நீங்க புரிந்து கொள்ள வேண்டும். குருவினுடைய ஒரு நிலை தாண்டி சனியுடைய சுயசாரம் குருவை பார்க்கிறார். கண்டிப்பாக நீங்க பேச்சினால் எதிரிகளை உருவாக்கி கொள்ளக்கூடாது. பணியிடத்தில் நீங்களும் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். மகரத்தை போலவே கும்பத்திற்கும் அந்த பாவகங்கள் எல்லாமே கனெக்ட் ஆவதனால் ஜாப்ல ரொம்ப நீங்க பேச்சில் கவனமாக இருப்பது, உங்களை அறியாமல் எதிரில் இருக்கிறவங்களை நீங்க நம்பி மேலும் அவங்களோடு நீங்க ஒரு தேவையில்லாத பேச்சினால் எதிரித்தன்மையை வளர்க்கக்கூடிய ஒரு நிலையாக மாறலாம். அடுத்ததாக உங்களுடைய அஷ்டமஸ்தானத்தையும் இந்த சனி பார்ப்பது, வண்டி வாகனங்களில் ரொம்ப கவனமாக நீங்க செல்ல வேண்டும்.
இப்போவுமே ஜென்மத்தில் இருக்கக்கூடிய ராகுவை நம்ம மறக்கக்கூடாது. எப்பொழுதுமே பிறவி சந்திரன் இருக்கக்கூடிய வீடு தான் ஜென்ம வீடுன்னு நம்ம சொல்கிறோம். ஸோ ஜோதிடம் தெரியாதவங்களுக்கு ஒரு சின்ன விளக்கமாக நான் சொல்ல நினைப்பது, பிறவி சந்திரன் கும்பத்தில் இருக்கக்கூடிய இந்த கும்பத்தில் பிறந்த அனைத்து மனிதர்களுக்குமே இந்த பிறவி சந்திரன் மேலே ஜென்ம ராசியில் இப்பொழுது கோச்சாரத்தில் ராகு இருக்கிறார். அதை தான் நம்ம ஜென்ம ராகுன்னு சொல்றோம். ஜென்மத்தில் சந்திரன் மேல் ராகு செல்லும் பொழுது மனோகாரக்கன் சந்திரனை இந்த ராகு கிரகம் கிராஸ் பண்ணும் பொழுது மனது வந்து எப்பொழுதுமே ஒரு ஓவர் கான்ஃபிடென்ஸ், ஒரு அலட்சிய மனோபாவம், ஒரு அரகன்ஸ், இந்த மாதிரியான நிலையை குழந்தைகளுக்கு கொடுக்கும். ஜாப்ல இருக்கிறவங்களுக்கும் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் ஒரு தேவையில்லாத ஒரு குழப்பத்தை உங்களுடைய ஒரு பிஹேவியர் மூலியமாகவே நீங்களே ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய சூழலையும் இது கொடுக்கும். ஸோ நீங்கள் ரொம்ப கவனமாக இருப்பது. இந்த ராகுவினால் தான் அதிக பலன்களை நான் உங்களுக்கு ஹைலைட்டாக சொல்லக்கூடிய நிலையாக ஒரு ஒரு உள்ளூர இருக்கக்கூடிய பலன் எல்லாமே ராகுவினால் அப்படிங்கிறத நீங்கள் புரிந்து கொள்ள முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். சனி கிரகமும் அஷ்டமஸ்தானத்தை பார்ப்பதனால், அதுவும் உங்களுடைய ராசிநாதன் அவர், நீங்க தான் சனி கிரகம், அவர் இரண்டாம் வீட்டில் போய் உங்களோட வாக்குஸ்தானமாகிய மீனத்தில் அமர்ந்து அவருக்கென்று கொடுக்கப்பட்ட சுய நட்சத்திரத்தில் சென்று அவர் எட்டாம் வீட்டை பார்ப்பதனால் உங்களுடைய அலட்சிய பேச்சினால் நீங்களே உங்களுக்கு நிறைய சுற்று வழி பாதை, நிறைய கஷ்டங்களை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஒரு விஷயத்தை சனி ரொம்ப ரெடியாக காத்து கொண்டிருக்கிறார்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் ரொம்ப நிதானமாக இந்த ஆண்டு முழுவதும் பண்ண வேண்டிய ஒரு விஷயம், பேச்சில் ரொம்ப எச்சரிக்கை, குடும்ப வாழ்க்கையிலும் அது ரொம்ப கவனமாக இருக்கணும். பணியிடத்தில் ரொம்ப ரொம்ப அடுத்தபடி ஈக்குவலி, இது ஒரு 50%னா இதுவும் ஒரு 50% ஈக்குவலி ஜாபுக்கும் வீட்டுக்கு குடும்ப வாழ்க்கைக்கும் நீங்கள் பேச்சில் ரொம்ப நிதானமாக இருக்க வேண்டும். இல்லைனா கூட குடும்பத்திலையும் நிறைய ஸ்ட்ரெஸ் ஏற்படலாம். வாழ்க்கை துணையுடைய மன அழுத்தத்தை நீங்கள் அதிகரிக்காமல் பார்த்து கொள்ள வேண்டும். முதலிலேயே நான் சொன்ன பலன், வாழ்க்கை துணைக்கு ஒரு அஜிடேஷன் இருக்கலாம். திடீரென்று அவங்க ரொம்ப அக்ரஷனாக, ரொம்ப ஒரு கோபத்தை வெளிப்படுத்தக்கூடிய நிலையாக இருப்பது அவங்களுக்கு ஏதாவது சிக்னஸை கூட கொடுக்கலாம். இந்த ஒரு நிலை உங்களோட வாழ்க்கை துணைக்கான மருத்துவ விரயங்களையும் கொடுக்க வாய்ப்பாக மாறிவிடும். ஸோ நிறைய விஷயங்கள் உங்களுக்கு அங்கங்கே உங்களுக்கு நல்ல பலன்கள் இருப்பது போல இருந்தாலும் ஜோதிடர்கள் எல்லோருமே ஒரு வெளிப்படையாக சிலர் சொல்கிறாங்களான்னு எனக்கு தெரியவில்லை. ஆனால் நான் சொல்ல நினைப்பது எல்லாவற்றையும் உங்களுக்கு ரொம்ப டிரான்ஸ்பரண்டாக சொல்லணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த ஆண்டு வருமானம் வரும், ஆனால் அதை நீங்கள் சரியாக பயன்படுத்த வேண்டும். தொழிலுக்கான வாய்ப்புகள் வரும், அதையும் நீங்கள் சரியான அளவிற்கு சின்ன லெவலுக்கு ஆரம்பித்து சரியாக அதை நீங்கள் பார்த்து கொள்ள வேண்டும். அண்ட் ஜாப்ல நல்ல ஒரு புது ப்ரமோஷன்ஸ், இன்க்ரிமெண்ட்ஸ், நல்ல புது வேலை எல்லாம் கிடைக்கும். அதையும் நீங்கள் பேசி குழப்பிக் கொள்ளாமல் இருக்க வேண்டும். ஸோ இத்தனை விஷயங்களை நீங்கள் சூக்ஷ்மமாக தெளிவாக புரிந்து கொண்டால் மட்டுமே இந்த நல்ல வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்த முடியும் அப்படின்னு நான் நினைக்கிறேன்.